இயேசு உங்களை நேசிக்கிறார். இப்படி ஒரு வாசகத்தை நிறைய காரில், பைக்கில், ஆட்டோவில், அப்புறம் பெரிய பெரிய கட்டிடங்களுடைய வாசலில், அதாவது church வாசல்லாம் எழுதி வச்சிருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். இப்போது இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நேசிக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா, இயேசு கிறிஸ்து எல்லாரையும் நேசிக்கலை. என்ன பிரதர், கிறிஸ்தவ உலகத்துக்கே ஒரு புது எதிரான ஒரு தப்பான விஷயத்தை பேசுறீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம், நினைக்கலாம். ஆமா, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இதே கிறிஸ்தவ உலகம் நம்பக்கூடிய நம்முடைய பரிசுத்த வேதாகமத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஐஸ்வர்யம் மிகுந்த ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, ரபி, நீர் எங்க போனாலும் உங்களை நான் பின்தொடருவேன், நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவருடைய சீஷனா மாறுறதுக்கு அவர்கிட்ட கேட்பான். அவர் உன்னை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவாரு? நீ போய் உனக்கு உண்டான எல்லாத்தையும் வித்துட்டு தரித்திரர்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னை வந்து பின்பற்று அப்படின்னு சொல்லுவார். அவன் என்ன பண்ணுவான், போறவன் திரும்பி வரமாட்டான். Because அவன் அவ்வளோ பெரிய பணக்காரன். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு எலன் மாஸ்க் மிகப்பெரிய பணக்காரர் உலக அளவில். அவர் அவர் இந்த மாதிரி வந்து தன்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் விற்றுட்டு ஒரு சாதாரண சர்ச்சில், ஏதோ ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு சர்ச்சில் வந்து ஒரு பிரதராக அவரால் உட்காந்து இருக்க முடியுமா? அந்த லைஃப் ஸ்டைல் அவரால் கையில் எடுக்க முடியுமா? இதைத்தான் அன்னைக்கு இருந்த அந்த வாலிபனுக்கு நடந்தது. அப்போது இதில் தான் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொள்றது ரொம்ப சுலபம். ஆனால் நம்மளை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்வாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய முக்கியமான கேள்வி. அப்போ இயேசு கிறிஸ்து நம்மளை ஏற்றுக்கொள்றதுக்கு நாம என்ன செய்யணும்? இன்னைக்கு பொதுவாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதுக்கு மக்கள் நடுவில் சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுடைய கடன்கள், உங்களுடைய வியாதிகள், உங்கள் பிரச்சனை இதெல்லாம் தீந்துரும், இயேசுக்கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி பொய்யை சொல்லி, கவர்ச்சியான விஷயங்களை சொல்லி, இதுதான் சுவிசேஷம் அப்படின்னு சொல்லி மக்களை இயேசு கிறிஸ்து கிட்ட இழுக்கிறாங்க. அந்த மக்களும் வந்துட்டு தங்களுடைய கடன் தீந்துருமா, தங்களுடைய பிரச்சனைகள் மாறிடுமா, வருஷக்கணக்காக தங்களுக்கு இருக்கிற வழக்கு, வியாதி இதெல்லாம் போயிடுமான்னு நம்பி அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இந்த நம்பிக்கை நிமித்தம் ஒவ்வொரு ஊழியர்களை தேடி போகிறதும் ஒவ்வொரு கூட்டங்களுக்கு போகிறதுமாவே இருப்பாங்க. இந்த நம்பிக்கையை பயன்படுத்திக்கிட்டு இந்த போலியான போதகர்களும் ஆராதனை லீடர்களும், அதாவது ஒர்ஷிப் லீடர்னுலாம் சொல்லக்கூடிய போலியான கடவுளுடைய அன்பையும் திட்டத்தையும் கொஞ்சம் கூட வேதத்தின் வழியாக தியானிக்காத எத்தனையோ போதகர்கள் இந்த மாதிரி மக்களை நல்லா ஏமாத்தி, இந்த மாதம் உங்களுக்கு அற்புதம் நடந்துரும், இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ள கர்த்தர் உங்களை தொட போறார், உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் வரப்போகுதுன்னு சொல்லி ஏமாத்தி ஏமாத்தியே அவங்களுடைய பண தேவையை இந்த மக்களை வச்சு பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கிற நாட்கள்ல நான் ஒரு கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லிக்கிறது ஒரு பெருமையான விஷயம். ஸோ நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுல எந்த ஒரு பெருமையும் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னா அதுதான் ரொம்ப ரொம்ப பெருமையாக பேசப்பட வேண்டிய விஷயம். ஓகே, உங்களை இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஹவு, எப்படி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றேன்.